ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வளர்க்கும் வந்து பூச்செடிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். flowergarden, வீட்டில் நம்ம என்னென்ன செடி வளர்த்துறோமோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த செடி பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ செடிங்க. இந்த முல்லைப்பூ செடி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பூ வர ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு 4 மாதத்துக்கு இந்த செடியில் வந்து பூ இருந்துகிட்டே இருக்குங்க. நம்மளால் அந்த பூ வந்து பறிக்கத்தான் முடியாத தவிர பூ இருந்துகிட்டே இருக்குங்க ரெகுலராக. இந்த முல்லைப்பூ பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூ காம்புங்க. நம்ம கடையில் வாங்குறது வந்தீங்கன்னா காம்பு வந்து பச்சை கலரில் இருக்கும். பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது, கவனித்து பார்த்தா தான் தெரியும். இந்த செடி வளர்க்கறத மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. பூ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக வந்து ட்ரிம் பண்ணி விட்டால் போதுங்க. ரொம்ப அடியாட வெட்டினாலும் இந்த செடி வந்து தலையருக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. லைட்டாக மட்டும் சைடில் வெட்டி விட்டால் போதுங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும் கரெக்டாக கொடுத்தா போதுங்க, செடி வந்து நல்லா வளருங்க. இதுக்கு மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பந்தல் போடலாம். இப்போ வந்து இதில் வந்து பந்தல் போடாமல் கீழாலேயே இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு பூ பறிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பூ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம 5 மணிக்குள்ளே பறிச்சிடணுங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா மலர ஆரம்பிச்சிடும். மலர ஆரம்பிச்சிச்சுன்னா வந்து நம்ம வந்து கட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம மொக்காக இருக்கும்போதே பறிச்சிட்டோம்னா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்குங்க.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right.
அடுத்து இந்த செடி பார்த்தோம்னா ரோஸ் செடிங்க, பட்டன் ரோஸு. எல்லா டைம்லேயும் இதில் பார்த்தீங்கன்னா பூ இருக்காது, ஒரு சில டைமில் தான் பூ இருக்கும். பூத்தாலும் வந்து கொத்து கொத்தாக பூக்குங்க. எல்லோ வித் ரெட் மிக்சிங்கு. இப்போ பார்த்தோம்னா இதில் 2-3 பூ தாங்க மொக்கு தான் இருக்குது. பூவும் 2-3 தாங்க இருக்குது. அடுத்து இவங்க பார்த்தாங்கன்னா மல்லிகைப்பூ செடிங்க. நம்ம நார்மல் வந்து மல்லிகைப்பூங்க, ஒத்தடுக்கு மல்லிகைப்பூ எல்லா வீட்லேயும் நம்ம வச்சுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நிறைய கொத்து கொத்தாக பூக்குங்க. மொக்கு வந்து அவ்வளோ நிறைய மொக்கு இருக்குது. ஆனால் ஒரு 15 நாள்லேயே வந்து செடி காலியாயிருங்க. அவ்வளவும் பூத்து தள்ளிடும் அந்த பூ. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மொக்கு இருக்குங்க, நிறைய பூ இருக்குது. இப்போ வந்து ஒரு டைம் பொறிச்சாலே நிறைய பூ வருங்க. 2-3 பேர் வைக்கலாம், அந்த அளவுக்கு பூ இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாள்லேயே சீக்கிரம் வந்து காலியாயிரும், செடி காலியாயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் தழைஞ்சு தான் அதில் வந்து மொக்கு வருங்க. இப்போ நம்ம பொறிக்காமல் விட்டுருக்கனால பார்த்தீங்கன்னா நிறைய மலர்ந்துருக்கு பூவு. இதுவும் அதே மாதிரி தாங்க, மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். பூ வந்து பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக வந்து ட்ரிம் பண்ணி விட்டாலே போதுங்க. மற்றபடி பெருசாக இதுக்கு எந்த வேலையும் நம்ம செய்ய வேண்டியது இல்லைங்க. தண்ணி மட்டும் ரெகுலராக கொடுத்துட்டா போதுங்க. மல்லிகைப்பூ செடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடம் இருந்தால் நம்ம எல்லா வீட்லேயும் வைக்க ஆசைப்படுவோம். அந்த மாதிரி ஆசைப்படுற பூ தாங்க இந்த மல்லிகைப்பூ. பாருங்கள், அழகாக பூத்துருக்கு.
அடுத்து இவங்க பார்த்தீங்கன்னா அரளிப்பூங்க. ரெட் கலர் அரளி. அப்படியே கோர்த்து வந்து சாமிக்கு போட்டோம்னா அழகாக இருக்குங்க. இது தலையில் வைக்க முடியாது, நம்ம வந்து சாமிக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும். ஆஸ் யூஷுவல் ஒரு குச்சி வச்சா போதுங்க இதுக்கு. நம்ம மட மட மடன்னு இது வந்து சீக்கிரம் பெருசாயிரும் செடி. ஆனால் இதில் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூவில் வந்து பூச்சி வரும். அதை மட்டும் நம்ம பார்த்து வந்து கட் பண்ணி விடணுங்க. அந்த கிளையை வந்து கட் பண்ணி விடணும். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும். இந்த பூவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் தான் இதை பறிக்க முடியுங்க. மத்தியானமெல்லாம் பறித்தோம்னா ஃபுல்லாக வாடிடும். காலையில் மட்டும்தான் இவங்க ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்கும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. இடையில டைமில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாடி இருப்பாங்க, வறண்டுருவாங்க. அந்த வெயிலுக்கு தாங்காதுங்க அந்த பூ. இது பார்த்திங்கன்னா காய். இந்த காய் தான் வந்து வறண்டு வெடித்து அதுலேருந்து விதை வருங்க. அடுத்து இந்த செடி பார்த்திங்கன்னா மல்லிப்பூலேயே குண்டு மல்லிங்க. இது வந்து 2-3 லேயர் அடுக்கு வருங்க. பார்த்தாலே நம்ம வந்து மொக்கு பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். செடியை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதனோட இலை பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப திக், ரொம்ப டார்க் க்ரீனாக இருக்கும். நார்மல் மல்லிப்பூ வந்து லைட் க்ரீனாக இருக்குங்க. இது வந்து டார்க் க்ரீனாக பாருங்கள். மல்லிப்பூ பார்த்திங்கன்னா ஒரு 2-3 லேயர் வந்துருக்கும் அடுக்கு மல்லி. இதோட மொக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருங்க. விரிஞ்சால் மட்டும்தான் எல்லோ கலராக இருக்கும். இதோட மொட்டு பார்த்தோம்னா லைட்டு க்ரீன் கலர் ஷேடு மாதிரி இருக்குங்க. பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுவும் அப்படிதாங்க. ஒரு 15 நாள்லேயே எல்லா பூவும் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் வெறும் செடியாக தான் இருப்பாங்க. இப்போ பாருங்கள், நிறைய ஃபுல்லாக செடி ஃபுல்லாக மொட்டாக தான் இருக்குது. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பூக்குங்க. அந்த செடியை நார்மல் மல்லிகைப்பூவோட இந்த அடுக்கு மல்லியில் நிறைய பூ கிடைக்குங்க. ஆனால் இது விரிஞ்சால் மட்டும்தான் இதோட நல்லா மணம் அடிக்கும். விரியலைன்னா வந்துங்க மணமே இருக்காது இந்த மொக்கம் பொறுத்த வரைக்கும். இந்த செடி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தலையிறது ரொம்ப லேட்டாக தலையுங்க. நம்ம வந்து இதை வந்து ட்ரிம் பண்ணி விட்டால் மட்டும்தான் இது வந்து தளர்ந்து தளர்ந்து நம்மளுக்கு பூ கொடுக்குங்க. இல்லாட்டி வந்து ட்ரிம் பண்ணாமல் விட்டால் அப்படியே நிற்கும், ஒரு பூ கூட வராதுங்க இதில். இந்த பூவோட காம்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம வந்து கட்டுறதுக்கும் வந்து நல்லா சௌகரியமாக இருக்கும். அந்த நார்மல் மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா நம்ம டைட்டாக கட்டினாலே வந்து கட் ஆயிரும். இந்த பூ பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா காம்பு நல்லா டைட்டாக இருக்கும். அதனால் நம்ம நல்லா கட்டிக்கலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா இவங்க வந்து கனகாம்பரம் ஆஸ் யூஸ்வல் எல்லா வீட்லேயும் நம்ம வச்சுருப்பாங்க.
எந்த இடத்துல விதை உழுகுதோ அந்த இடத்துல வந்து முளைச்சிருங்க. ஈரம் இருந்தால் போதும், முளைச்சிரும். அடுத்து இந்த செடி பார்த்திங்கன்னா மல்லிப்பூலியை வந்து ஊசி மல்லிங்க. இது ஒரு மல்லிப்பூவோட மொக்கே பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும். ஒரு பூ வச்சா போதுங்க, ஒரு ஒயிட் ரோஸுக்கு சமம். அந்த அளவுக்கு இருக்குங்க இது. இதுலேயும் பார்த்திங்கன்னா 2-3 லேயர் இருக்கும். ஆனால் வந்து பூ வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. பார்க்கவே அழகாக இருக்கும். நம்ம மொக்கு பார்த்தாலே நம்மளுக்கே ஆசையாக இருக்கும். பூவோட மொட்டே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நீளமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு 2-3 பூக்கு வந்து ஒரு பூ சமம், அந்த அளவுக்கு இருக்குங்க. ஒரு 4 பூ வச்சாலே பார்த்திங்கன்னா தலை நிறையா இருக்கும். இந்த பூ நல்லா மலர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதனோட ஸ்மெல்லே வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக விரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஒரு பூவே இவ்வளோ சூடு இருக்குங்க. இவங்களை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக பூ கொடுக்க மாட்டாங்க. பூ வந்து கம்மியாக தாங்க இருக்கும். ஆனாலும் 4-5 பூ சேர்த்து வச்சாலே வந்து தலை நிறையா இருக்குங்க. இந்த செடி கிடச்சா உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன் இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.